Extraordinary problems require extraordinary care. Avail up to 50% off on skin and hair treatments only at VCare. GRC Jewelers, Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். 2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே 1 முதல்.
time travel அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ இந்த வாட்சில் 3, இன்னொரு வாட்சில் 3ன்னு ரெடி பண்ணிட்டு அந்த வாட்சை நீங்கள் ஒரு ஜெட்டில் வச்சோ இல்லை ஒரு ராக்கெட்டில் வச்சோ இந்த ஸ்பேஸில் நீங்கள் ட்ராவல் பண்ண அனுப்பிச்சிட்டிங்கன்னா சரியாக 1 hour கழிச்சு இந்த பூமிக்கு அந்த ஜெட்டு திரும்பி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, அவர் தான் காலபைரவர். இந்த டைமை வரையறுத்ததே சிவன் தான்.
எப்படி சொல்றீங்க டைம் வரையறுத்தது வந்து சிவன் தான் அப்படின்னு?
அவர் தான் காலபைரவர். அவர் என்ன முதல் முதல்ல இந்த பூமியில ஒரு மனிதன் படைக்கப்பட்டிருப்பார் இல்லையா, அந்த மனிதன் தான் சிவன். சிவன் அப்படிங்கிறவர் வேற, சிவம் அப்படிங்கிறவர் வேற.
அந்த சிவனை படைச்சது யாரு?
சிவம், இந்த சிவம் தான் இந்த சிவனை படைச்சாரு. நீங்க எல்லாரும் ஒரு காலத்துல இல்லாமையே போவீங்க, நீங்க வாழ்ந்ததற்கான எந்த சுவடுகளும் இந்த பூமியில இருக்காது, இது எல்லாத்தையும் நான் அழிச்சிருவேன். இப்படி அழிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு மரணம்னு ஒண்ணு வச்சிருக்கேன். அவன் வருத்தப்படுவான் இல்லையா, அவன் வருத்தப்படாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவனுக்குள்ள ஆசைன்னு ஒண்ணு வச்சுட்டான். அவரே கடவுள், அவர்கிட்ட எல்லாமே இருக்கு. தென் ஒய் அவர் ஏன் தவம் பண்ணணும் அப்படின்னு கேட்டா, அதைத்தான் ஒரு இந்த ஓடி ஓடி உட்கலந்த பாடல்கள் அவர் சொல்றாரு. கடவுள் ஒன்னே ஒண்ணு அவனுக்கு மனுஷனுக்கு ஹைட் பண்ணி விட்டான். என்னன்னா, அந்த அகம் பிரம்மாம்சிங்கிறத அவனுக்கு சொல்லவே இல்லை. ஒவ்வொருத்தனுக்குள்ளேயும் சிவம்ங்கிற அந்த அணு இருக்கத்தான் செய்யுது. வேதத்துல இருக்கு, அது ஓம்கார பிரணவம் தான். இவன் காதாலேயே கேட்டிருக்கான் டைரக்டா. இவன் காதால கேட்டங்கிட்ட தான் அது ஓம்ங்கிற சவுண்ட்ல இருக்குன்னு இவன் எழுதியே வச்சுட்டான். இது இவங்க எப்படி கேட்டாங்கன்னா, வெரி சிம்பிள். இவங்க அந்த லோகத்துக்கே டிராவல் பண்ணி போயிருக்காங்க. இந்த 2 நிமிஷம் இவங்க பிரபஞ்சத்துல நிப்பாங்க. உடலையவே இந்த பிரபஞ்சம் எந்த சேதமும் படுத்தாது. இவங்களுக்கு ஒரு நிமிஷம் ஆக்சிஜன் இல்லைன்னா இவங்க உயிர் போகாது. ஒரே ஒரு பாத்திரம் வச்சிருக்கேன், இதுல 9 போட்டு நான் கலக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் சுவாசிக்கணும் இல்லையா, இதைத்தானே சுவாசிப்பேன். அப்ப இவங்க இறந்துருவாங்கன்னு போகருக்கு தெரிஞ்சு, போகர் மட்டும் அந்த சிலை செய்யல, மொத்தம் 9 பேர் அவருடைய சீடர்கள் சேர்ந்துதான் இந்த நவபாஷாண சிலை செஞ்சாங்க. இது என்னை விட்டு போயிருச்சு அப்படின்னா நான் டெட் பாடி, இந்த பாடி இங்க விழுந்துடும் மண்ணுல இருந்து. ஏன்னா இது இங்கிருந்து எடுத்தது, அதனால இது மண்ணிலேயே திரும்ப டப்புன்னு விழுந்துரும். பட் இந்த ஆத்மா என்ன ஆகும் அப்படின்னா ரிலீஸ் ஆகி இது அங்கிருந்து வந்துச்சு இல்லையா, அந்த காந்தத்துக்கு இந்த காந்தம் போய் சட்டுன்னு ஒட்டி.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான வணக்கங்கள். இன்று நம்மோடு astro ashoka இருக்கிறார். அவரிடம் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள போறோம். ஐயா வணக்கம்.
கேளக்கியர் சித்தர் நமோ நம. வணக்கம். எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, பாஸ்ட் டென்ஸுக்கு தான் போக முடியாது, ஃபியூச்சர் டென்ஸுக்கு போகலாம். இப்போ இதையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடணும். இவங்க என்ன படி சொல்றாங்க அப்படின்னா, ஸ்பேஸ் டைம்னு ஒன்று இருக்கு, இந்த பூமிக்குன்னு எர்த் டைம்னு ஒன்று இருக்கு. இந்த ரெண்டும் வந்து வேறுபட்டது. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக ஸ்பேஸ் time travel அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ இந்த வாட்சில் 3, இன்னொரு வாட்சில் 3ன்னு ரெடி பண்ணிட்டு அந்த வாட்சை நீங்கள் ஒரு ஜெட்டில் வச்சோ இல்லை ஒரு ராக்கெட்டில் வச்சோ இந்த ஸ்பேஸில் நீங்கள் ட்ராவல் பண்ண அனுப்பிச்சிட்டிங்கன்னா சரியாக 1 hour கழிச்சு இந்த பூமிக்கு அந்த ஜெட்டு திரும்பி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜெட்டு அதோட வாட்சில் 1 hour travel பண்ணுது.
அப்படின்னா, இப்போ 3 மணினா அந்த ஜெட்டில் இருக்கிற வாட்ச் 4 மணிக்கு திரும்பி அந்த ஜெட்டு திரும்பி இங்கே வரும் பூமிக்கு. அப்படி வரும்போது நம்ம என்ன நினச்சிருப்போம்னா 4 மணி ஆயிருக்கும். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இங்கே பல நூறு வருடங்களே ஆயிருக்கும். ஏன் அப்படின்னா, இந்த எர்த்தை விட்டு நீங்கள் எப்போ வெளியே போயிட்டீங்களோ உங்களுக்கு டைம்ங்கிற ஒன்றே கிடையாது. இதை யார் கண்டுபிடிச்சா அப்படின்னு கேட்டால், இதை ஈசன் தான் கண்டுபிடிச்சார். இந்த டைம் அப்படின்னு ஒன்று இருக்குது, இந்த காலம்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறத ஈசன் தான் கண்டுபிடிச்சார். அவர் எப்படி இதை கண்டுபிடிச்சார்னா, அவர் எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படின்னு வச்சுட்டிங்கன்னா, அவர் தான் காலபைரவர்.
எதுக்காக கண்டுபிடிச்சாரு?
இந்த டைமை வரையறுத்ததே சிவன் தான்.
எப்படி சொல்றீங்க டைமை வரையறுத்தது வந்து சிவன் தான் அப்படின்னு?
அவர் தான் காலபைரவர். அவர் என்ன இதை இப்போ ஒவ்வொன்றையும் நான் கண்டுபிடிக்கணும்னா அது எனக்கு பயன்பாடு. இப்போ நான் இந்த ஃபோனை கண்டுபிடிச்சிருக்கேன்னா இந்த ஃபோன் எனக்கு ஒரு பயன்பாடு இருக்கு, அதனால நான் இதை கண்டுபிடிச்சேன். அவருக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் இந்த கடவுளோடையே உரையாடிக்கிட்டே இருக்கிறார். உரையாடிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, இந்த கடவுளுங்கிறவன் என்ன மாதிரியே இருக்கான், என்னை படைச்சிருக்கான், எங்கிட்ட பேசுறான், பட் அவன் எங்கேயோ போறான். நீங்க இதுக்கும் உங்களுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் உங்களுக்கு ஒன்று புரியணும் அப்படின்னா, முதல் முதல்ல இந்த பூமியில ஒரு மனிதன் படைக்கப்பட்டிருப்பார் இல்லையா, அந்த மனிதன் தான் சிவன். சிவன் அப்படிங்கிறவர் வேற, சிவம் அப்படிங்கிறவர் வேற.
அந்த சிவனை படைச்சது யாரு?
சிவம், இந்த சிவம் தான் இந்த சிவனை படைச்சாரு. இப்ப அவரு இத பைபிளிக்கல்ல உங்களுக்கு ஈஸியா சொல்லியிருக்காரு. ஆதியில வந்து கடவுள் வந்து இந்த பூமியில ஒரு மனுஷனை படைச்சாரு. இந்த கதையை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கதை உங்களுக்கு ஈஸியா புரியும். இப்ப அந்த ஆதாம் வந்து என்ன பண்றாருன்னா, கடவுள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவனை விட்டுட்டு கடவுள் எங்கேயோ போறாரு. இந்த எங்க போறாருன்னு இந்த மனுஷன் யோசிச்சிருப்பான் இல்லையா, இவர் எங்க போனாரு, எப்ப ஏன் இங்க வந்தாரு, எவ்வளவு தூரம் இவர் டிராவல் பண்ணாரு, ஃபர்ஸ்ட் இவர் எப்படி பறக்கிறாரு, என்னால இப்படி பறக்க முடியலையே இப்படின்னு இவன் யோசிச்சான் இல்லைங்களா. இவர் எங்க போனாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இவனுக்கு என்ன தேவைப்பட்டுச்சுன்னா அந்த டைம் தேவைப்பட்டுச்சு. இவர் எப்போ போனாரு, எப்போ வராரு, எங்க இருந்தாரு, எவ்வளோ நேரம் அவர் என்ன பண்ணாரு. நான் இங்கே இவனுக்கு என்னன்னா, இவரை வந்து ஒரு 100 வருடம் பார்க்குறான், 100 வருடமா இவனுக்கு வயசாகுது, அவர் அப்படியே இருக்கிறாரு. அப்போ அவனுக்கு என்ன புரியுது அப்படின்னா, 1000 வருடம் ஆனாலும் அவர் அப்படியே இருக்கிறார். இவனுக்கு இப்பதான் புரியுது, இல்லை எனக்கு தான் வயசாகிக்கிட்டே இருக்குது, இவருக்கு வயசு ஆகிறதே இல்லை. இதை சிவன் கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சு உங்களுக்கு ஏன் வயசு ஆகிறது இல்லை அப்படின்னு கேட்டா அந்த கடவுள் சொல்றான், இல்லை இந்த டைமுங்கிறதெல்லாம் உனக்கு தான் நான் படைச்சிருக்கேன், எனக்கு நான் படைக்கல, இந்த டைமுக்குலாம் நான் அப்பாற்பட்டவன் அப்படின்னு சொல்றாரு. இது அவனுக்கு எப்படி இருக்கும்? இது அவனுக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும். என்ன எனக்கு மட்டும் நீங்க டைம்னு ஒன்று கொடுத்துட்டீங்களே, இது எதுக்காக எனக்கு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டா, இல்லை உனக்கு மரணம்ங்கிறது ஒன்று உண்டு. நீங்க தி ஃபர்ஸ்டா அவனுக்கு படைக்கப்பட்டிருப்பான் இல்லையா, அவனுக்கு உண்மையாலுமே இது ஷாக்கிங்காக தான் இருந்திருக்கும். என்ன நான் இல்லாமே ஒரு நாள் போயிடுவேனா? ஆமா, நீ ஒரு நாள் இல்லாம தான் போயிடுவ அப்படின்னு. அது வரைக்கும் அவனுக்கு தெரியாது. அவனை படைக்கப்பட்ட போது அவனுக்கு மரணம் அப்படிங்கிறத ஒண்ணு இருக்குன்னு இந்த கடவுள் அவனுக்கு சொல்லி இருக்கவே மாட்டான். இப்போ அவன் கேட்குறான், ஆமா உனக்கு மரணம்னு ஒண்ணு நான் கொடுத்துருக்கேன், அதன் பிறகு நான் என்ன ஆவேன் அப்படின்னா, அதன் பிறகு நீ ஒண்ணுமே இல்லை. நான் என்ன ஆனேன் அப்படின்னு கேட்டா, நீ இல்லாம போயிட்ட. இந்த விஷயம் அவனுக்கு புரியல. இல்லை எனக்கு புரியல, நான் இருக்கேன் இல்லையா, நான் செத்ததுக்கு பிறகு நான் எங்க போனேன், நீ செத்ததுக்கு பிறகு இல்லை, அதுதான் நான் எங்க போனேன் அப்படின்னு கேட்டா, மீண்டும் கடவுள் சொல்றா, நீ இல்லாம போயிட்ட.
அப்ப மறுபிறப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களா?
அவனுக்கு அந்த ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. இப்பதான் சொல்றான், கடவுள் சொல்றான், இல்ல இந்த பிரபஞ்சத்துல நான் டைம்னு ஒன்ன எக்ஸிக்யூட் பண்ணிட்டேன், உனக்கு வயசு ஆகிக்கிட்டே இருக்கும், உனக்குன்னு இல்லை, உனக்கு பிறக்கிற எல்லாருக்கும் வயசாகிக்கிட்டே இருக்கும், நீங்கள் ஒரு நாள் மரணித்து போவீங்க, நீங்க எல்லாரும் ஒரு காலத்துல இல்லாமையே போவீங்க, நீங்க வாழ்ந்ததற்கான எந்த சுவடுகளும் இந்த பூமியில இருக்காது, இது எல்லாத்தையும் நான் அழிச்சிருவேன், இப்படி அழிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு மரணம்னு ஒண்ணு வச்சிருக்கேன். அவன் வருத்தப்படுவான் இல்லையா, அவன் வருத்தப்படாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவனுக்குள்ள ஆசைன்னு ஒண்ணு வச்சுட்டார். அதாவது இப்ப நம்ம எல்லாருக்கும் மரணம்னு இருக்குன்னு நமக்கே தெரியும். ஆனா இப்ப அதை நினைச்சு நம்ம யாரும் கவலைப்படல. ஏன் அப்படின்னா, நாளைக்கு வந்து நான் ஒரு வீடு வாங்கிடுவேன், நாளைக்கு வந்து நான் ஒரு கார் வாங்கிடுவேன், அடுத்து நான் இப்படி ஆயிடுவேன், நான் கோயிலை கட்டிடுவேன், இதெல்லாம் பண்ணினா எனக்கு ஒரு ஆசை இருக்கு, இந்த ஆசையில ஒரு நாள் நான் மரணிக்கவே போறேன் அப்படிங்கிறதே நான் மறந்துடுறேன். மறக்கிறதுக்காகத்தான் எனக்குள்ள ஆசைன்னு ஒண்ணு வச்சிருக்கான், அதை தேடி ஓடணும் அப்படிங்கிற ஒரு லௌகீக எண்ணத்தை எனக்குள்ள அவன் வச்சுட்டான். அவன் ஒரு பேஸ்ட் போட்டு மறைச்சு தான் வச்சிருக்கான். ஆக்சுவலி அந்த இடத்துக்கு ஒரு ஹோல் இருக்குதான். இந்த அறியாமையை தான் விளக்குனவர் சிவன். அதனாலதான் மாய பிறப்பறுக்கும் சிவன் அப்படின்னு அவனுக்கு இன்னொரு பேர் இருக்கு. இது எல்லாத்தையும் அவன் எப்படி கண்டுபிடிச்சான் அப்படின்னா, சிவன் தவம் பண்ணிட்டு தானே இருந்தார்.
ஆமா.
இப்ப நீங்க தவம் பண்ணீங்கன்னா மனசுக்குள்ள என்னன்னு வேண்டுவீங்க? நமச்சிவாயன்னு வேண்டுவீங்க. ஓகேயா?
நமச்சிவாய. ஆமா.
அவன் என்னன்னு வேண்டியிருப்பான், அவர் என்னன்னு தவம் பண்ணியிருப்பாரு? அவரே சிவன், நமச்சிவாயங்கிறது அவர் தான். அவர் எப்படி நானே அசோகாய நமக அப்படின்னு நானே எப்படி எனக்கு நான் தான் நான் திரும்ப எனக்கு எப்படி நான் எப்படி அசோகாய
ஆமா. அப்ப சிவன் என்னதான் தவம் செய்யும் போது தவக்கோலத்துல நிறைய சிவன் சிலைகளை பாக்குறோம்.
இருக்கிறாரே, அவர் யாரை நோக்கி தவம் பண்ணார்? அவர் என்ன சொல்லி தவம் பண்ணார்? அவரே கடவுள், அவர்கிட்ட எல்லாமே இருக்கு. தென் ஒய் அவர் ஏன் தவம் பண்ணணும் அப்படின்னு கேட்டா, அதைத்தான் ஒரு அந்த ஓடி ஓடி உட்கலந்த பாடல்கள் அவர் சொல்றாரு, எனக்குள்ளே இருந்ததான் நான் கடைசியா கண்டுபிடிச்சேன். இந்த கடவுள் ஒன்னே ஒண்ணு அவனுக்கு மனுஷனுக்கு ஹைட் பண்ணி விட்டான். என்னன்னா, அந்த அகம் பிரம்மாம்சிங்கிறத அவனுக்கு சொல்லவே இல்லை. ஒவ்வொருத்தனுக்குள்ளேயும் சிவம்ங்கிற அந்த அணு இருக்கத்தான் செய்யுது. இதை நீங்க எப்ப இந்த கண்ணை மூடிட்டு அகக்கண்ணை திறக்கிறீங்களோ, இப்போ உங்களுக்குள்ள ஒரு கடவுள் இருக்கான் அப்படிங்கிறத நீங்க உணர்வீங்க. அந்த கடவுளை நீங்க பார்க்கும்போது நீங்களே அந்த கடவுளா மாறிடுறீங்க. ஒவ்வொரு மனிதனும் சிவமாக முடியும். சிவன் அப்படிங்கிறவர் ஒரு மனிதரா பிறந்து ஆதி சித்தரா இருந்து ஆதி யோகியாய் மாறின ஒரு பரிணாம வளர்ச்சி. சிவன் அப்படிங்கிறவர் இந்த சிவம் அப்படிங்கிறவரால் உருவாக்கப்பட்டவர். இந்த சிவன் வேறு, இந்த சிவம் என்பதும் வேறு. ஆனால் இந்த சிவன் அப்படிங்கிறவருக்குள்ள இருந்தவர் சிவம். இந்த சிவம் தான் இந்த சிவனை படைத்தவர். இதை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னு கேட்டா சிவன். இதை எப்படி கண்டுபிடிச்சார் அப்படின்னா, தன்னுடைய தவத்தினால் இவர் கண்டுபிடிச்சார். இவர் தவத்துல உட்காந்து என்ன வேண்டினார் அப்படின்னு கேட்டா, எனக்கு ஒரு கிரியேட்டர் இருந்தாருங்கிறது இந்த சிவனுக்கு தெரியும். அந்த கிரியேட்டர் பேர் தான் சிவம். அந்த தன்மையை தான் இவர் ஆராய்ச்சி பண்ணார். எதை நீங்க ஆராய்ச்சி பண்றீங்களோ ஆராய்ச்சியின் முடிவு நீங்க அதுவாகவே மாறிடுவீங்க. அவ்வளவுதான். அவரே சிவமா மாறிட்டார். இப்போ ஆதியோகிய போட்டோவை கட்டி இவர் யார் அப்படின்னு கேட்டா சிவம்.
But he is not a Sivam, he is Sivan.
Sivan.
ஆமாம், இவர் ஆதி யோகி தானே ஒழிய, ஆனால் இவர் ஒரு சாதாரண மனிதரா, இவர் அவர் ஒன்றும் அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. இவர் கடவுளுக்கு நிகரானவர். ஒரே ஒரு நூலிலை வித்தியாசம்தான். கடவுளுக்கு மரணம் என்பது இல்லை, இவருக்கு மரணம் என்பது ஒன்று இருந்துச்சு,
சிவனுக்கு மரணம் இருந்ததா? அப்போ எப்படி சொல்றீங்க சிவனுக்கு மரணம் இருந்ததுன்னு?
இருந்தது. அதன் சிவனுக்கு
நம்ம சிவன்ன்றத நம்ம என்ன படிக்கிறோம்? ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் ஜோதி அப்படின்னு தானே நம்ம சொல்றோம்.
சிவனுக்கு மரணம் என்ற ஒன்று இருந்துச்சு. அவர் முதல் மனிதனாக படைக்கப்பட்டவர். அவர் தான் ஆதி சித்தர். அதை அவர் உணர்ந்துட்டார், இல்லை எனக்கு மரணம் என்ற ஒன்று இருக்குது.
அவர் அந்த மரணத்தை வென்றாரா?
வென்றுட்டார். அவர் மரணிக்கவில்லை. அந்த மரணம் என்ற ஒன்று அவனுக்கு இருந்துச்சு.
அப்போ இந்த மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்றத முதல் முதல் அனுபவித்தவர் சிவன்.
கண்டுபிடிச்சவர் சிவன். முதல் முதல்ல அந்த மரண மாய பிறப்பு அறுத்தவர் சிவன். நான் அதை அவர் ஜெயிச்சுட்டு, நான் மரணத்தை ஜெயிச்சுட்டேன் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு சொன்னவரும் அவரு. அதை இப்படிதான் நான் ஜெயிச்சேன் அப்படிங்கிற இந்த வழிமுறையை இந்த பூமிக்கு சொன்னவரும் அவர். இதை நீங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க எல்லாருமே மாய பிறப்பை அறுக்க முடியும். நீங்க யாருமே மரணம் என்பதையே ருசி பார்க்க வேண்டாம். நீங்க அதுக்கு மாறாக ஜீவனோடையே நீங்க இருக்கலாம். இந்த மொத்த உலகத்திலும் நீங்கள் வியாபித்து சிவமாகவே இருக்க முடியும். இது இருக்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் பெர்மிஷன் வேணும். நீங்க சிவமுடைய ஏதாவது ஒரு துகள் உங்களுக்குள்ள இருக்கணும். இந்த ஜீவனே அந்த சிவம் தான். அதனால you have own rights. அதனாலதான் எல்லாரும் சொல்லுவாங்க, நம்ம எல்லாரும் கடவுளினுடைய பிள்ளைகள் அப்படிம்பாங்க. நான் ஏன்னா இந்த ஜீவ ஆத்மாவை கொடுத்தது யாருன்னு கேட்டால் அந்த பரமாத்மா. இப்போ இது சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பாட்ஷா படத்துல பார்த்தீங்கன்னா, நான் இதை கேட்டு வேலை செய்வேன், நான் இதை கேட்டு வேலை செய்கிறேன், இதை கேட்டு வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவார். ஆக்சுவலி இதை ஒன்றை கேட்டு வேலை செய்கிறேன் அப்படின்னா ஆர்டர் போடுறதுக்கு இங்கே ஏதாவது ஒன்று இருக்கணும். இங்கே என்ன இருக்குன்னா, எல்லாரும் என்னன்னா இதயத்தை கேட்டு வேலை செய்கிறேன், இதயம்ங்கிறது ஒரு நல்ல குணம் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆக்சுவலி என்னோட பார்வையில் இந்த இடத்துக்கு நீங்கள் தொட்டு காட்டுனீங்கன்னா இந்த இடத்துக்கு இருக்கிறது உங்களோட லங்ஸ் தான். என்னுடைய புரிதலின்படி கடவுள் என்பவன் ஒரு ஆக்சிஜன் மூலக்கூறு. இந்த ஆக்சிஜன் மூலக்கூறுக்குள்ளதான் அந்த கடவுள் அப்படிங்கிற வருவான். இதை எப்படி சொல்றீங்க?
ஒரு வாயு மூலக்கூறுவே எப்படி கடவுள் அப்படின்னு சொல்லலாம்?
எப்படி ஆக முடியும் அப்படின்னு கேட்டா, ஒருத்தனுக்கு உயிர் இல்லைன்னு நீங்க எப்படி சொல்வீங்க?
மூச்சு.
அவ்வளவுதான் சொல்லிட்டீங்க. நீங்க உயிர்னு எதிர நீங்க பாக்குறீங்கன்னா கை வச்சு பார்ப்பீங்க, சுவாசம் இருக்கு, நான் உயிரோட தான் இருக்கேன். இந்த உயிர் தான் அந்த சிவம். இந்த சிவம் தான் எனக்கு இந்த உயிரையே கொடுத்தாரு. இத பைபிள்ல இன்னும் தெளிவா இருக்கு. பூமியில மண்ணுனால அவர் ஒரு பொம்மையை செஞ்சாரு, மனுஷ மாதிரி ஒரு பொம்மையை செஞ்சாரு. செஞ்சுட்டு பைபிள்ல என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, அவன் நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார் அப்படின்னு இருக்கு. அதாவது அது வரைக்கும் சுவாசம்னு ஒண்ணு இருந்துச்சு, அது ஜீவ சுவாசமா இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இங்க காத்து இருந்துச்சு, ஆக்சிஜன் இல்லை. இந்த ஆக்சிஜனை யாரு வச்சிருந்தா அப்படின்னு கேட்டா அந்த கடவுள் வச்சிருக்கான். அந்த கடவுள் வச்சிருக்கிறங்காட்டி தான் அவன் உயிரோட இருக்கான். இவன் உயிரோட இருக்கணும் அப்படின்னா இவனுக்கு சுவாசம் பத்தாது, இவனுக்கு ஜீவ சுவாசம்னு ஒண்ணு வேணும். அது அவர்கிட்ட இருந்துச்சு, அவர்கிட்ட இருக்கிறது இந்த மனுஷனுக்கு கொடுத்தாரு. அடுத்த லைன் இதை டிஸ்கிரைப் பண்ணி முடிச்சிருது. மனுஷன் ஜீவ ஆத்மா ஆனான். அதுக்கு முன்னாடி அவன் ஒரு ஆத்மாவா இருந்தான்.
அதாவது அந்த அழிவோட இருக்கக்கூடிய ஒரு ஆத்மாவா இருந்தான், இப்போ அவன் ஜீவ ஆத்மாவானான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைன் முடியுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அழியக்கூடிய மனிதன் அழியாத நிலையை அடைய முடியும். அதற்கு காரணம் இந்த மூச்சு. இப்போ நீங்க என்ன வாசி யோகம் பண்ணாலும் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, மூச்சை கவனி, இந்த மூச்சு தான் உங்களுக்கு உயிர். நீங்க ஒரு விஷயத்தை நம்பணும், இது இப்படிதானா அப்படின்னு ஆராய்ச்சி பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இது சரி அப்படின்னு வச்சு நீங்க அதை ஃபுல்லா டிஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க உங்களுக்கு இது முரண்பட்டு வருதோ இல்ல மாத்திருங்க, இல்ல இப்படி இருந்தா இந்த ஸ்டேட்மெண்ட்டும் அடுத்து எக்ஸிக்யூட் ஆகாது, அழிச்சிருங்க. அழிச்சிட்டு இப்போ மீண்டும் இதை இன்னோவா கன்வெர்ட் பண்ணி இப்போ மீண்டும் இதை டெரைவ் பண்ணுங்க இந்த ஃபார்முலாவை. இப்படி நீங்க டெரைவ் பண்ணும்போது உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா நீங்க அசம்ஷன் பண்ணது கரெக்ட். முதல்ல கடவுள் இருக்கான்னு நம்பி ஆன்சரை டெரைவ் பண்ணுங்க. ஆன்சர் கரெக்டாக வந்துருச்சா கடவுள் இருக்கான். நீங்க இருக்கான்னு நம்பி டிரைவ் பண்ணி ஆன்சர் வந்து வரலை அப்படின்னா நீங்க கடவுள் இருக்கான்னு வச்ச ரிசல்ட் தப்பு. கடவுள் இல்லைன்னு நாங்கள் டிக்ளேர் பண்ணிடலாம். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, கடவுளுங்கிறவன் ஆக்சிஜன் மூலக்கூறு அப்படிங்கிற இந்த பிரபஞ்சத்துல ஆக்சிஜனை எடுத்துட்டீங்க அப்படின்னா இங்க எல்லாரும் செத்துடும். இதை கொடுத்தது யாருன்னு கேட்டா அந்த பரமசிவன் தான் கொடுத்தார். அந்த பரமசிவன் கிட்ட தான் அது இருந்துச்சு அப்படிங்கிறது நம்ம வேதங்கள்ல இருக்கு. ஏன்னா இங்க வேதங்கள் தான், ஒருத்தர் ஹிந்து ஒருத்தர் கிறிஸ்டியன்கிறது வேதங்கள் தான் வேறையே ஒழிய எல்லாருக்கும் டெஸ்டினேஷனுங்கிறது ஒண்ணுதான். எல்லாரும் இறைவன் அப்படிங்கிற ஒருத்தனை தான் நீங்க பண்ணலாம். இது நம்ம வேதங்கள்ல இப்படி இருக்கான்னு கேட்டா ஆமா, ரிக்வேதத்துல இப்படி இருக்கு. ரிக்வேதத்துல இதே சம்பவம் ரிக்வேதத்துல இருக்கு.
ரிக்வேதத்துல ஆக்சிஜன் தான் கடவுள்னு இருக்கா?
ஆமா இருக்கு. ஸ்பேஸ்ல சவுண்டு இருக்கு, ஏன் காதுல அது கேட்கல. அப்ப ஸ்பேஸ்ல ஒரு ரெக்கார்டர் வச்சு நீங்க ரெக்கார்டு பண்ணுங்க. அந்த ரெக்கார்டு பண்ணி இப்ப ஏதாவது ஒரு ஓசை இருக்கான்னு கேட்டா இப்ப எதுவுமே கேட்காது. அப்ப அது முதல்ல அந்த ஒரு வேவ் ஃபைலை நீங்க எடுத்துட்டு வாங்க. அந்த வேவ் ஃபைலை 20,000 ஹெட்ஸுக்கு இப்ப மாத்துங்க. 20,000 ஹெட்ஸுக்குள்ள மாத்தி இப்ப இதை பிளே பண்ணுங்க அப்படின்னு கேட்டா இப்ப அதுல சவுண்டு பிளே ஆகுது. இவன் அதுக்கு முன்னாடி என்ன சொன்னான்னா, இவனுக்கு தான் காது கேட்கலையே ஒழிய அங்க சவுண்டு இல்லைன்னு அர்த்தம் இல்லை. பட் இவன் ஒரு ரெக்கார்டர் வச்சு அதை ரெக்கார்ட் பண்ணி வேவ் ஃபைலை கன்வெர்ட் பண்ணி அதை 20,000 ஹெட்ஸுக்கு கன்வெர்ட் பண்ணி இப்ப பிளே பண்ணி கேட்கறான். ஓம் அப்படிங்கிற ஒரு பிரணவம் கேட்குது. இப்போ இதையுமே மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அந்த சவுண்டு ஒரு இரைச்சல் சவுண்டா இருக்கு, பட் ஓம்ங்கிற வடிவத்துல இல்லை அப்படிங்கிறாங்க. ஓம்ங்கிற வடிவத்துல இருக்காது. ஏன் இருக்காது அப்படின்னா, நீங்க ஒரு இப்போ இந்த வீடியோ வந்து ஒரு 500 ஜிபின்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து 5 ஜிபியா கேட்குறேன். நீங்க 500 ஜிபி குவாலிட்டியை 5 ஜிபிக்கு கம்ப்ரஸ் பண்ணிட்டீங்க. இப்போ ரெண்டு குவாலிட்டி நான் பார்த்துட்டு இந்த ரெண்டும் ஒரே மாதிரியே இல்லை அப்படின்னா எப்படி ஒரே மாதிரியே இருக்கும்? நீங்க தான் கம்ப்ரஸ் பண்ணிட்டீங்களே. நீங்க அது எத்தனை ட்ரில்லியன் சைபர் போட்டு அது ஹெட்ஸில் இருந்துச்சோ அதை 20,000 ஹெட்ஸுக்கு சுருக்கிட்டீங்க. கம்ப்ரஸ் பண்ணி ஃபைலை உடச்சிட்டீங்க. உடச்சிட்டு இப்போ இது ஓம்ங்கிற மாதிரி எனக்கு கேட்கல. ஆனால் ரிக்வேதத்தில் இருக்கு, அது ஓம்கார பிரணவம் தான். இவன் காதாலேயே கேட்டிருக்கான் டைரக்டா.
இவன் காதால கேட்டங்கிட்ட தான் அது ஓம்ங்கிற சவுண்ட்ல இருக்குன்னு இவன் எழுதியே வச்சுட்டான்.
அப்போ வாழ்ந்த மனிதர்களால, எழுதினவர்களால, அந்த ரிஷிகளால இதை எப்படி கேட்க முடிஞ்சது?
இவங்க எப்படி கேட்டாங்கன்னா வெரி சிம்பிள். இவங்க அந்த லோகத்துக்கே டிராவல் பண்ணி போயிருக்காங்க. இதை எப்படி இவன் எக்ஸாக்டா இவன் ஃபீல் பண்ணான் அப்படின்னா, இந்த மனிதன் இந்த பிரபஞ்சத்துல போய் மனித ரூபமே எடுத்திருக்கான். மனித ரூபம் எடுத்து ஒரு செகண்ட் நிற்பாங்க. இப்போ ஏன்னா அங்கே ஆக்சிஜன் இல்லை இல்லையா, அங்கே அவங்களால வாழ முடியாது. அவங்க மூச்சு பயிற்சி இங்கே அதுக்காக தான் பண்ணாங்க. ஒன்னோட ஒன்று தொடர்புடையது. இவங்க இங்கே மூச்சு பயிற்சி பண்ணி ஒரு நிமிஷம் மூச்சு விடாமல் இருக்கிற அளவுக்கு இவங்க தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்குவாங்க. இதை ரிஷிகள் முனிவர்கள் வந்து 2 நிமிஷம் வரைக்கும் பண்ணுனாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த 2 நிமிஷம் இவங்க பிரபஞ்சத்துல நிற்பாங்க. இப்போ நாம எப்படி இந்த ட்ரெஸ் எல்லாம் இவங்க அந்த உடலையவே இந்த பிரபஞ்சம் எந்த சேதமும் படுத்தாது. இவங்களுக்கு ஒரு நிமிஷம் ஆக்சிஜன் இல்லைன்னா இவங்க உயிர் போகாது. ஒரு நிமிடம் நின்று அங்கே என்னெல்லாம் மாற்றம் நடக்குதுன்னு கவனிச்சுட்டு திரும்ப டிராவல் ஆகி இந்த பூமிக்கு வந்துருவாங்க. மீண்டும் இவங்க இப்படி போவாங்க. இப்ப மாறி மாறி இப்படி டிராவல் பண்ணி தான் அவங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே கண்டுபிடிச்சாங்க. இதற்குமே இன்னும் இதை மினிமைஸ் பண்ணி ஒரு இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா, போகர் வந்து நவபாஷான சிலை செஞ்சார் இல்லையா, அந்த சிலை எப்படி செஞ்சாங்க அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணா இந்த டிராவல் சாத்தியமா அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும்.
ஆமா,
நவபாஷாணம் அப்படிங்கிறது 9 வகையான விஷம். ஒரு விஷத்தை இன்னொரு விஷத்தோட கலந்தீங்கன்னா விஷ வாயு இங்க வெளிப்படும். இப்ப விஷ வாயு தான் வருது, 9மே ஆழகால விஷம். அதனாலதான் அதை வந்து நவபாஷாணம். பாஷாணம்ங்கிறது ஆழகால விஷம். விஷம்னா அது கொஞ்சம் தன்மை, பாஷாணம் அப்படின்னா அதீத விஷம். 9 நீங்க ஒன்னா கலந்துட்டீங்க அப்படின்னா இங்க அதிக விஷ வாயுக்கள் கிளம்பும். நான் எப்படி இப்போ ஒரே ஒரு பாத்திரம் வச்சிருக்கேன், இதுல 9 போட்டு நான் கலக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் சுவாசிக்கணும் இல்லையா, இதைத்தானே சுவாசிப்பேன். அப்ப இவங்க இறந்துருவாங்கன்னு போகருக்கு தெரிஞ்சு போகர் மட்டும் அந்த சிலை செய்யல, மொத்தம் 9 பேர் அவருடைய சீடர்கள் சேர்ந்துதான் இந்த நவபாஷாண சிலை செஞ்சாங்க. அவங்க அப்போதையே இந்த விஷவாயு வெளியே வராத மாதிரி ஒரு அறை ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த அறைக்குள்ளதான் உள்ள இருந்து இப்ப நவபாஷாண சிலையை தயார் பண்றாங்க. அதுவும் எப்படி, ஒரு ஆளுக்கு ஒரு நிமிஷம் தான். இப்போ 9 பேர் வெளியே நிற்பாங்க, உள்ள ஒரு ஆள் போவாரு, இந்த ப்ராசஸை பண்ணுவாரு, பண்ணிட்டு இவர் வெளியே வந்துடுவார். மூச்சு அவ்வளவுதான் தம் கட்ட முடியும். வெளியே இருந்தாலும் உடனே உள்ள போவாரு, உள்ள போய் மூச்சை இறுக்கி கட்டிட்டு இவர் அடுத்த வேலையை ப்ராசஸ் பண்ணுவாரு. ஒன்று ஒன்னோட, ஏன்னா ஒரு விஷயத்தையும் இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து இப்போ திடப்பொருளா மாத்தணும். இங்க பெரிய கஷ்டமே விஷம்ங்கிறது லிக்யூடா இருந்துச்சு. லிக்யூட் ஃபார்ம்ல இருக்கிற உடனே இவங்க திடப்பொருளா கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, இந்த திடப்பொருள் இன்ன வரைக்கும் உடையவும் இல்லை. அப்ப எப்படி ஒரு நீர்மமா இருக்கிற பொருளை நீங்க திடப்பொருளா மாத்தணும் அப்படின்னா திரும்ப நீங்க சாக்லேட் கம்பெனிக்கு வாங்க. சாக்லேட் அப்படிங்கிறது ஒரு நீர்மமான பொருள், அதை நம்ம கையில எல்லார் கையிலும் திடப்பொருளா இருக்கு. இதுக்கு என்ன பண்ணாங்கன்னா அறையின் வெப்பநிலையை விட அதிகமான வெப்பநிலைக்கு அதை வந்து திடப்பொருளா கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. அதனால அந்த 30 டிகிரி செல்சியஸ்ல அது உருகல. 35 டிகிரிக்கு சாக்லேட் கொண்டு போனீங்கன்னா உருகிரும்.
புரியுது.
இப்ப இதைத்தான் அவரு போகர் பண்ணாரு. அறையின் வெப்பநிலை எவ்வளவு? 33 டிகிரி. ஒருவேளை ஃபியூச்சர்ல இன்னும் ஒரு 200 வருஷம் கழிச்சு 37 டிகிரின்னு மாறிட்டா அப்ப அவர் உருவாக்குறது 40 டிகிரி வரைக்கும் இந்த திடப்பொருள் திடப்பொருளாகவே இருக்கணும், உருகிடக்கூடாது அப்படின்னு இந்த சாக்லேட் எப்படி கண்டுபிடிச்சாங்களோ இதே மாதிரி தான் அவர் நவபாஷாண சிலையுமே கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்சி இன்னைக்கு வரைக்கும் டெம்பரேச்சர் மாறுச்சு, ஆனால் சிலை உருகலை. இப்போ ஒவ்வொருத்தங்களா உள்ள போய் வெளியே வந்து, இது நீங்க நினைச்சு பாருங்க, நான் சொல்றதுக்கே மூச்சு வாங்குது இல்லையா? ஒவ்வொருத்தங்களும் உள்ள போய், நீங்க உள்ள போய் எதோட வேலை முடிச்சீங்கன்னு என்கிட்ட சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க வந்த உடனே நான் போகணும். இங்க ரசாயனத்தை நீங்க கலக்கிறத விட்டுட்டீங்கன்னா உடனே இது பழைய நிலைக்கு திரும்பிடும். அப்ப அடுத்தடுத்து போகணும்னா இவங்க எத்தனை ட்ரையல் பண்ணியிருக்கணும்னு பாருங்க. இதுக்கு முன்னாடி இவர் ட்ரையல் பண்ணினாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா, நவபாஷான சிலைக்கு முன்னாடி இவர் தசபாஷான சிலை தான் பண்ணார். இதை தான் கொடைக்கானல்ல கொண்டு போய் வச்சிருக்காரு.
பூம்பாறையில.
இதுக்கு முன்னாடி இவர் இந்த மாதிரி 2 பாஷாணத்தை கலந்து 3 பாஷாணத்தை கலந்து இப்படி எல்லாம் சிலை செஞ்சிருப்பாரு. அதையெல்லாம் அவங்க கூட இருந்து பார்த்துருப்பாங்க. இதையெல்லாம் பார்த்து எல்லாரும் ஒரே டீம் எல்லாம் தயாரான பிறகுதான் இப்போ அவர் வெளியே வந்தோடனே இவர் உள்ள போவாரு. அவர் என்ன வேலை செஞ்சிருப்பாருன்னு இவருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இப்படி கண்டினியூ பண்ணி தான் அப்ப இதுக்கு நம்ம இன்னைக்கு போய் கையெடுத்து கும்பிட்டு முருகான்ட்டு வரோம். பட் இதற்கு பின்னாடி அவர்களுடைய இத்தனை வருட உழைப்பு, இது எல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியறது இல்லை.
தவ வலிமை,
அவங்க எத்தனை தடவை உள்ள போயிட்டு வெளியே வந்திருப்பாங்க. உள்ள போன யாருக்காவது ஒரு வேளை நம்மள மாதிரி இருமல் வந்திருந்தா உடனே அவங்க வெளியே வந்திருப்பாங்க, அடுத்த ஆள் போயிருப்பாரு. இதே மாதிரி இந்த லோகத்துக்கும் அந்த லோகத்துக்கும் ஏறி இறங்கி ஏறி இறங்கி ஏறி இறங்கி மொத்த ரெக்கார்டையும் எடுத்து நம்ம மனிதர்களுக்கு ரொம்ப ஈஸியாக அந்த சித்தர்கள் கொடுத்துட்டாங்க. இதனுடைய அருமை இதை இவ்வளவும் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் இல்லை, நாங்கள் இதை ஏற்றுக்க மாட்டோம். நீங்கள் என்னதான் ஏற்றுக்குவீங்க? நீங்கள் கடவுளை ஒரு மேஜிக் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒன்றுமே கற்றுக்க மாட்டீங்க. கடவுள் அப்படிங்கிறவன் இருக்கான், அவன் இந்தந்த ரூபத்தில் இருக்கான், இந்தந்த பரிணாமத்தில் இருக்கான், அவன் இந்த டைமென்ஷனில் இருக்கான்னு நீங்கள் நம்புனீங்கன்னா இப்போதான் உங்களுக்கு அறிவு என்பதே விரியும். இவர்கள் எப்படி அடுத்து அங்கே போனாங்க, இவங்க எப்படி லைட்டாக மாறினாங்க, மாறினவங்க எப்படி திரும்ப மீண்டும் மனித ரூபம் எடுத்தாங்க, அந்த முன்னாடி இருக்கிற அந்த ஒளியின் ரூபத்துக்கு இவங்க மனித ரூபம் எடுத்து இவங்களுடைய டைரக்ட் காதுல கேட்டங்காட்டு தான் அந்த ஓம்ங்கிற பிரணவமே இவங்க காதுல கரெக்டாக ஒளிச்சிருக்கு. இப்போ மீண்டும் இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு, இந்த ரிக்கு வேதங்கள்ல சவுண்டுன்னு இருந்துச்சு. இந்த சவுண்டுன்னு இருக்கிறங்காட்டு தான் சமஸ்கிருதமான எல்லா மந்திரங்களும் பாருங்க, எல்லாமே பாருங்க மந்திரம் தான். அதன் பிறகு இந்த இதெல்லாமே சமஸ்கிருதத்துல எழுதியிருக்கிறாங்க. அதன் பிறகுதான் இங்க மந்திரங்கள் சொல்றாங்க. இல்ல கடவுள் வந்து word, the word of God அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. ஆமா, இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நான் இப்ப பேசுறேன் இல்லையா, நான் வேர்டு தானே காடுன்னு சொன்னேன். இந்த இதுக்கு என்ன முக்கியம் அப்படின்னா, இதுக்கு இந்த மூச்சு தான் முக்கியம். இது உள்ள இருந்து ஒண்ணு தள்ளுது, இங்க இருந்து தான் சக்தி பிறக்குது. இந்த நான் பேசின வார்த்தை தான் என் வாயிலிருந்து வந்துச்சு. இதோட பிரணவம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இங்க லங்ஸ்ல இருக்கு. உள்ள இருந்து என்னமோ பம்ப் பண்ணுங்கிறத இந்த சவுண்டு வருது அப்படின்னு அவங்க நம்புனாங்க. அப்ப உள்ளதான் என்னமோ இருக்கு அப்படின்னாங்க. அந்த உள்ள என்ன இருக்கு அப்படின்னு பாக்குறப்ப அதுதான் ஆக்சிஜன். அவங்களுக்கு வந்து இன்டெப்தா அவங்க பண்ணி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த ஒளியின் ரூபத்தை தாண்டி உள்ள ஒண்ணு இருக்குன்னா அது மூச்சு. இப்போ ஒளிக்கு முந்தின பரிணாமம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மூச்சு. இந்த மூச்சு இதுக்கு முன்னாடி யார்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான் அந்த பரமாத்மா கிட்ட இருந்துச்சு. இதை அவன் தான் கொடுத்தான், அவன் திரும்ப வாங்கிடுவான்.
இது நமக்கு சொந்தமானது அல்ல. இந்த மூச்சுங்கிற ஒன்று இருக்கிற வரைக்கும் நான் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு ஜீவாத்மா. இது என்னை விட்டு போயிருச்சு அப்படின்னா நான் டெட் பாடி. இந்த பாடி இங்கே விழுந்துடும் மண்ணில் இருந்து. ஏன்னா இது இங்கிருந்து எடுத்தது, அதனால இது மண்ணிலேயே திரும்ப தப்புன்னு விழுந்துடும். பட் இந்த ஆத்மா என்ன ஆகும் அப்படின்னா ரிலீஸ் ஆகி இது அங்கிருந்து வந்துச்சு இல்லையா, அந்த காந்தத்துக்கு இந்த காந்தம் போய் சட்டுன்னு ஒட்டிரும். இப்போ நான் என்ன ஆனேன் அப்படின்னா இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட கடந்து மோட்சம் அடைஞ்சிட்டேன். இதை தடுத்துக்கிட்டு இருக்கிறதா இந்த உடல். இதைத்தான் இந்த கடவுள், இவன் என்னைக்கும் கடவுளை அடைஞ்சிடக்கூடாதுன்னு ஒரு தடுப்பு சுவர் தான் இந்த உடல். இதுக்குள்ளே வச்சு பூட்டி வச்சுட்டேன் இந்த ஜீவ ஆத்மாவை. எனக்கும் இன்னைக்கு நான் கடவுளை போய் பார்க்கணும்னு ஆசை. பட் இந்த பாடியை தூக்கிட்டு போக முடியாது. இந்த பாடியை தூக்கிட்டு போகணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா, அஷ்டமா சித்திகளை நான் படித்தேன் அப்படின்னா இந்த பாடியை நான் லைட்டாக கன்வெர்ட் பண்ணிடுவேன். லைட்டாக கன்வெர்ட் பண்ணி அதி தீவிரமாக இந்த பிரபஞ்சத்தில் ட்ராவல் பண்ணி கடவுள் இருக்கிற லோகத்துக்கு போவேன். அங்கே திரும்ப உருவம் எடுப்பேன், கடவுளை நமஸ்காரம் பண்ணுவேன், திரும்ப ரிட்டன் இங்கே வந்துடுவேன்.
இதுதான் time travel.
இதுதான் time travel. நீங்கள் என்ன லோகத்துக்கு வேணாலும் எப்போ வேணாலும் போகலாம் வரலாம். அந்தந்த கிலோமீட்டர் மட்டும் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா இது எல்லாமே சாத்தியம்.
இதுக்கெல்லாம் பயிற்சிகள், முயற்சிகள் அப்படின்றது ரொம்பவே அவசியம்.
வேணும். ஆமாம், குருவும் தேவை.
ஒரு குருவும் தேவை.
இப்போ இந்த இடத்துல ஒன்றே ஒன்று மட்டும். இப்போ நாம் சொன்னது வந்து கதை இல்லை. அதாவது நான் ஒரு சயின்ஸ் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கேன். என்னன்னா, நீங்கள் இப்போ பார்த்த சூரியனுடைய வடிவம் அப்படிங்கிறது 8 நிமிஷத்துக்கு முன்னாடி. அப்போ 8 நிமிஷத்துக்கு முன்னாடி இருந்தது நீங்கள் இங்கிருந்தே பார்த்தீங்க இல்லையா? இதானே time travel. நீங்கள் அட் ப்ரெசென்ட் பார்த்துருந்தா நான் ஒத்துருந்துருப்பேன், உங்களால் பாஸ்ட் டென்ஸை பார்க்க முடியாதுன்னு. நீங்கள் பார்த்தது 8 நிமிஷத்துக்கு நீங்களே இங்கிருந்து time travel தான் பண்ணியிருக்கீங்க. 8 நிமிடத்திற்கு முன்னாடி இருந்த சூரியனை நீங்கள் பார்த்தீங்க. அதே தான் நான் அங்கே இருந்து இது அப்படியே ரிவர்ஸில் உங்களுக்கு கொடுத்துட்டேன். நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா இங்கே 8 நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு பார்க்க முடியும். அப்போ உங்களால் எல்லா ஆல்டரும் பண்ண முடியும். நீங்கள் பாஸ்ட் டென்ஸுக்கு time travel பண்ண முடியும்.
நிச்சயமா. அதாவது time travel அப்படின்றது என்ன, அது எப்படியெல்லாம் பண்ணலாம், அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா, விஞ்ஞான ரீதியில அதை நம்ம எப்படி கனெக்ட் பண்ணி சொல்றோம், எப்படி புரிய வைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஆழ்ந்த ஒரு நீண்ட ஒரு விளக்கம் கொடுத்திருந்தீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
கிழக்கு சித்த நமோ நம.
Extraordinary problems require extraordinary care. Avail up to 50% off on skin and hair treatments only at VCare. GRC Jewellers, Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். 2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே 1 முதல்.